இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட வேண்டியது. எந்தவித பயமும் இல்லாமல், ஒரு பெண்ணாக இருந்தும் அதை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் பேசி இருக்கிறார். அவருக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். வெஸ்ட் பேங்க் என்கின்ற மேற்கு கரை பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கக்கூடிய இஸ்ரேலியர்களிடமிருந்து அவற்றை பெற்று அந்த இடத்தை சுற்றுலா தலங்களாக அறிவிக்கிறது. அந்த இடங்களிலே சுற்றுலா விஷயங்களை அது செய்கிறது. இதன் மூலமாக கொள்ளை லாபம் அது சம்பாதிக்கிறது என்பதை ஆதாரங்களோடு அவர் சொல்கின்றார். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும், ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் 5 லட்சம் கோடி ரூபாய் லாபத்தை டெல் அவிவ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பெற்றிருக்கிறது. எப்படி சாத்தியமாகிறது? போர் நடக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவ்வளவு லாபங்கள் வருவதற்கு என்ன வாய்ப்பு என்று கேட்க வேண்டிய சூழல் இருக்குது. உலகிலேயே மால் நியூட்ரிஷன் என்று சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அந்த இடம் தான் இருக்குது. உலகத்திலேயே பசி நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அந்த இடம் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. உண்பதற்கு உணவில்லாமல் அங்கே பெரும் கூட்டம் இறந்து கொண்டு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அவர்கள் சொன்ன கணக்கெடுப்பின்படி இன்னும் ஒரு நாளுக்கு மேல் அங்கே உணவு சென்று சேரவில்லை என்றால் ஏறக்குறைய 17,000 குழந்தைகள் இறப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு படுமோசமான ஒரு சூழல்ல அந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நான் ஒரே ஒரு கோரிக்கையை தான் யுனைடெட் நேஷன்ஸ்க்கு முன்னாடி வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். யுனைடெட் நேஷன்ஸ் என்கின்ற அமைப்பு யுனைடெட் நேஷன்ஸாக இருக்க வேண்டுமே அவை தவிர்த்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து இந்த வார்த்தைகளை வந்து பதிவு செய்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு செய்தியை குறித்து பார்க்கவிருக்கின்றோம். காசாவில் நடக்கக்கூடிய சர்வதேச விதிமுறை மீறல்களை குறித்து ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய யுஎன்னுடைய சிறப்பு குழுவை சார்ந்த பிரான்சிஸ்கா அல்பனேஸ் என்று சொல்லக்கூடிய இத்தாலியை சார்ந்த ஒரு பெண் ஒரு முக்கியமான ஒரு அறிக்கையை தாக்கல் செய்து இருக்கிறார். அந்த அறிக்கை உலக அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரான்சிஸ்கா அல்பனேஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பெண் ஏற்கனவே மார்ச் மாதம் 2024 இவள்தான் முதன்முறையாக காசாவில் நடக்கக்கூடிய ஜெனசைட் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வெளிக்கொண்டு வந்த மிக முக்கியமான ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். உலக அரங்கில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். யூஎன் ஸ்பெஷல் ராப்பர்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பதவியை அவர்கள் அழைக்கிறார்கள். அது சிறப்பு பிரதிநிதி என்று பொருள்படக்கூடிய வகையில் அவர்கள் உலகின் மிக முக்கியமான பகுதிகளில் மனித உரிமை மீறல்கள் நடக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்வதற்காக தனிநபர்கள் இவ்வாறு நியமிக்கப்படுகிறார்கள். அந்த அடிப்படையில் இவர் காசாவில் பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்டு இருக்கிறார். இவர் ஏராளமான பல அறிக்கைகளை இதற்கு முன்னர் தாக்கல் செய்திருக்கிறார். இவர் மார்ச் 2024 தாக்கல் செய்த ஒரு அறிக்கை தான் முதன் முதலாக இந்த ஜெனசைடு என்று சொல்லக்கூடிய இன அழிப்பு குறித்து மிக முக்கியமாக பேசியது. அடுத்து பல அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்னால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் காசாவில் நடக்கக்கூடிய போர் என்பது ஒரு ஹமாஸ் என்கின்ற ஒரு தீவிரவாத அமைப்புக்கு எதிராக நடக்கக்கூடியது அல்லது பாலஸ்தீனர்கள் அக்டோபர் 7 நடத்திய ஒரு தாக்குதலுக்கு எதிராக நடக்கக்கூடியது என்பதை தாண்டி ஒரு சிலருடைய பொருளாதார லாபங்களுக்காக இந்த போர் நடக்கிறது என்பதை குறித்து அவர் சொல்லியிருக்கிறார். அதுல அவர் மிக முக்கியமாக உலகில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கம்பெனிகளினுடைய பெயர்களை சொல்லி இந்த கம்பெனிகள் இந்த போர் நடப்பதால் பயன்பெறுகின்றன என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியிருக்கிறார். வெளிப்படையாக குற்றம் சாட்டியது மட்டுமில்லாமல் இதன் மூலமாக இந்த கம்பெனியினுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர்ஸ் என்று சொல்லக்கூடிய சிஇஓக்கள் விசாரிக்கப்பட வேண்டும், இதில் அவர்கள் லாபம் பெறுவதற்காக இந்த போரை தொடர்ந்து நடத்துகிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் செய்கிறார். அதே மாதிரி இந்த விஷயத்தில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய அரசியல் தலைவர்கள் இந்த விஷயத்தில் விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை இதில் தெளிவாக வைத்திருக்கிறார். ஐசிசி என்று சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டின் சார்பாக இந்த சிஇஓக்கள், இஸ்ரேலினுடைய பிரதமர், அமெரிக்காவினுடைய அதிபர் உள்ளிட்டவர்கள் இதன் மூலமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார். குறிப்பாக Booking.com என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், இந்த நிறுவனம் என்ன செய்கிறது என்றால் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் என்கின்ற மேற்கு கரை பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களை சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கக்கூடிய இஸ்ரேலியர்களிடமிருந்து அவற்றை பெற்று அந்த இடத்தை சுற்றுலா தலங்களாக அறிவிக்கிறது. அந்த இடங்களிலே சுற்றுலா விஷயங்களை அது செய்கிறது. இதன் மூலமாக கொள்ளை லாபம் அது சம்பாதிக்கிறது என்பதை ஆதாரங்களோடு அவர் சொல்கின்றார். அதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இந்த போரை நடத்துவதற்கு தேவையான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரியான உதவிகள், அதே மாதிரி ஃபேஸ் ரெகக்னிஷன் மாதிரியான உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லி உலகினுடைய மிக முக்கியமான தொழில்நுட்ப ஜாம்பவான்களை எல்லாம் அதில் பட்டியலிடுகிறது. இதுல மைக்ரோசாஃப்ட், அமேசான், கூகுள் மாதிரியான நிறுவனங்களுடைய பெயர்களையும் கூட அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இவர்கள் குற்றவாளிகள் என்று நான் சொல்லவில்லை, ஆனால் இவர்கள் கட்டாயமாக விசாரிக்கப்பட வேண்டும், இதன் மூலமாக லாபம் கிடைக்கிறது என்பதை அவர் வெளிப்படையாக சொல்கிறார். மிக முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், Booking.com என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் இதை செய்வது லாபத்திற்காகத்தான். இந்த செட்லர்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த நிலங்களை இவர்கள் டூரிசத்துக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று அவர் சொல்கிறார். BNP Paribas என்று சொல்லக்கூடிய ஒரு ஏர்லைன்ஸ் இந்த விஷயத்திலே லாபம் அடைவதற்காக இந்த விஷயங்களை பயன்படுத்துகிறார் என்கின்ற ஒரு விஷயத்தை அவர் இதில் சொல்கிறார். இது விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த விஷயம் நடந்த உடனேயே அமெரிக்கா பெரிய அளவிற்கு அதற்கு ரியாக்ட் பண்ணுது. சாங்ஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய தடைகளை அமெரிக்கா அவர் மீது விதித்திருக்கிறது. இந்த விஷயத்தை குறித்து பேசக்கூடிய நபர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்களை வெளியில் சொல்லக்கூடியவர்களின் மீது சாங்ஷன்ஸ்களை விதிக்கக்கூடிய அமெரிக்கா இஸ்ரேலினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவை அழைத்து அவருக்கு டின்னர் கொடுத்து அவருடைய குடும்பத்தோடு அழைத்து 4 நாள் அமெரிக்காவில் வைத்து அனுப்புகிறதே, இது என்ன அநியாயம் என்று ஈரானினுடைய அரசியல்வாதிகள் கேள்விகள் கேட்கிறார்கள். பல மக்களினுடைய கேள்வியாகவும் இது இருக்குது. அப்போ வந்து நீங்கள் நியாயமாக நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடியவர்களை நீங்கள் தீவிரவாதிகள் என்று சொல்கிறீர்கள், ஹமாஸ், அது உங்களுடைய பார்வையாக இருக்கிறது. அப்படி என்றால் அதை விட மிகப்பெரிய தீவிரவாதியாக யார் இருக்கிறான்னு சொல்லிக்கிறீங்கன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து இருக்கிறார். அவர் ICC என்று சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டால் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு ICCயின் ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய நாடுகளில் அவர் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என்கின்ற நிலை இருக்கிறது. சமீபத்தில் நியூயார்க்கினுடைய மேயராக போட்டியிடுவதற்கு தேர்ந்தெடுக்கப்படுகிற ஜொஹரான் மம்தான் என்று சொல்லக்கூடியவர் கூட அவர் நியூயார்க்கில் கால் வைத்தால் அவர் கைது செய்யப்படுவார் என்று வெளிப்படையாக சொல்கிறார். அயர்லாந்து சொல்லி இருக்கிறது, ஸ்பெயின் சொல்லி இருக்கிறது. இப்படி குற்றவாளியாக அறிவிக்கப்படக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு இரவு உணவை உண்ணக்கூடிய டொனால்டு ட்ரம்பினுடைய நிர்வாகம் இவரின் மீது சாங்ஷன்ஸ்களை விதிக்கிறது. இது எந்த அளவிற்கு மோசமான குற்றச்சாட்டுகளை இன்னும் வைத்திருக்கிறார் என்றால், கடந்த இந்த போர் ஆரம்பித்ததிலிருந்து இதுவரை நடந்திருக்கக்கூடிய தாக்குதல்களின் மூலமாக பெரிய அளவிற்கு பொருளாதாரத்தை டெல் அவிவ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பெற்றிருக்கிறது. டெல் அவிவ் ஸ்டாக் பொதுவாகவேங்க போர் நடக்கிறது என்றால் அந்த போரின் மூலமாக பெரிய அளவுக்கு பொருளாதார நஷ்டங்கள் தான் ஏற்படும். ஒரு நாடு மிகப்பெரிய பின்னடைவைத்தான் சந்திக்கும், பொருளாதார பின்னடைவின் மூலமாக பின்னோக்கித்தான் செல்லும். அதனால தான் பல நாடுகள் போருக்கு செல்வதில்லை. ஆனால் இங்கே இஸ்ரேல் போரை தொடர்ச்சியாக நடத்துகிறது. அதனுடைய காரணம் என்ன என்பது இப்போதான் தெரியுது. டெல் அவிவினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கடந்த அந்த போர் நடக்கக்கூடிய இந்த காலத்தில் சுமார் 230% உயர்ந்திருக்கிறது என்று சொல்றாங்க. இதன் மூலமாக ஏறக்குறைய 19 லட்சம் கோடி ரூபாய் லாபத்தை அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து பெற்றிருக்கிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும், ஒரே ஒரு மாதத்தில் மட்டும் 5 லட்சம் கோடி ரூபாய் லாபத்தை டெல் அவிவ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பெற்றிருக்கிறது. எப்படி சாத்தியமாகிறது? போர் நடக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இவ்வளவு லாபங்கள் வருவதற்கு என்ன வாய்ப்பு என்று கேட்க வேண்டிய சூழல் இருக்குது. அந்த அம்மா வந்து அந்த ரிப்போர்ட்ல சொல்றாங்க, F-35 என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய அந்த போர் விமானங்கள் பறக்கக்கூடிய நேரத்தில் அது ஒரு மோட்ல இயங்குது, பீஸ்ட் மோட் என்று சொல்லக்கூடிய ஒரு மோடில் இயங்கி குண்டுகளை பொழிகிறது. இந்த ஒரு நேரத்தில் அது செய்யக்கூடிய காரணத்தினால் மட்டும் 1650 நிறுவனங்கள் இதன் மூலமாக லாபம் அடைகிறது. அந்த ஒரு தடவை அந்த F-35 என்கின்ற விமானம் பறந்து அதன் பீஸ்ட் மோடில் இருந்து அது காசாவில் குண்டு போடக்கூடிய காலத்தில் எல்லாம் 1650 நிறுவனங்கள் பயனடைகின்றன என்று அந்த பிரான்செஸ்கா அல்பனேஸ் வந்து குற்றம் சாட்டக்கூடிய விஷயத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி அவர் வேறு என்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்றாங்கன்னா, அவங்க பேட்டிகள்லாம் எடுக்கப்படக்கூடிய நேரத்தில் அந்த அம்மா வந்து சொல்றாங்க, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்பது மிக குறைவு, என்னுடைய வார்த்தைகளினால் இதை சொல்லிவிடவே முடியாது. இந்த அளவிற்கு உலகத்தில் மிக மோசமாக நடக்கக்கூடிய ஒரு ஜெனசைட் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி நடக்குது. பிள்ளைகள் அங்கே பட்டினியினால் செத்து கொண்டு இருக்கிறார்கள். உலகிலேயே மால் நியூட்ரிஷன் என்று சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அந்த இடம் தான் இருக்குது. உலகத்திலேயே பசி நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அந்த இடம் தான் இருந்து கொண்டு இருக்கிறது. உண்பதற்கு உணவில்லாமல் அங்கே பெரும் கூட்டம் இறந்து கொண்டு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும் அவர்கள் சொன்ன கணக்கெடுப்பின்படி இன்னும் ஒரு நாளுக்கு மேல் அங்கே உணவு சென்று சேரவில்லை என்றால் ஏறக்குறைய 17,000 குழந்தைகள் இறப்பார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு படுமோசமான ஒரு சூழல்ல அந்த நாடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் அது குறித்தெல்லாம் கவலைப்படக்கூடியவர்களாக இன்று இருக்கக்கூடிய உலக மக்கள் வந்து இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அவர் என்னென்ன விஷயத்தை சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய நேரத்தில் இதை வந்து அவர்கள் பார்க்க முடியலை, இதை வந்து நான் ஒரு அரை மணி நேர பேட்டியில் இதையெல்லாம் என்னால் சொல்லிவிட முடியாது என்று அவர் பேசுகிறார். இவர் மேல இந்த சாங்ஷன்ஸ் வந்து விழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் இதை குறித்து எந்த விதமான கவலையும் எனக்கு இல்லை என்று சொல்றார். அவர் பிறந்த நாடு இத்தாலி. அந்த இத்தாலியை குறித்து அவர் கேட்கப்படக்கூடிய நேரத்தில் இத்தாலி என்கின்ற அந்த அரசாங்கம் என்பதும் இன்றைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது, இந்த ஜெனசைடுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது என்கின்ற வார்த்தைகளை வந்து அவர் வந்து பதிவு செய்து இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் இந்த விஷயங்களை யாருக்கிட்ட கொண்டு வந்து வைக்கிறார்னு சொல்லி கேட்டா, மக்கள் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளுங்கள், நான் இதுல பல நிறுவனங்களினுடைய பெயர்களை பட்டியலிட்டு இருக்கிறேன், இந்த நிறுவனங்கள் இதை செய்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன், அதை விசாரியுங்கள் என்று சொல்கிறேன். அதை விசாரிப்பதற்கு மனம் இல்லாமல் என் மீது சாங்ஷன்ஸ்களை போடக்கூடியவர்கள் இதை குறித்து எந்த நாட்டினுடைய தலைவரிடமும் நான் பாதுகாப்பு கோரப்போவதில்லை, எந்த நாட்டினுடைய தலைவரிடமும் நான் ஆதரவு தேடப்போவதில்லை, மக்கள் என்னை ஆதரிக்கிறார்கள் என்று இந்த பெண் வந்து தைரியத்தோடு சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அந்த மாதிரி வந்து இப்ப ஸ்லோவேனியா என்கின்ற ஒரு நாட்டில் இருக்கிறார்கள். அந்த ஸ்லோவேனியா என்கின்ற நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்னை ஆதரிக்கிறார்கள், ரோமில் இருக்கக்கூடிய இத்தாலியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்னை ஆதரிக்கிறார்கள் என்று அவர் வந்து சொல்றார். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் என்னை ஆதரிக்கிறார்கள், பல நாடுகளினுடைய தலைவர்கள் என்கிட்ட பேசுறாங்க, இது சார்ந்த விஷயத்தில் தைரியமாக இதை சொன்ன விஷயத்தை வந்து நாங்க சொல்றாங்க. அமெரிக்கா என் மீது தடை விதித்ததோ அல்லது வந்து இத்தாலி வந்து எனக்கு எதுவும் சொல்லாமல் இருப்பதோ எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்றார். இப்போ இந்த அம்மா வந்து போனது வந்து யுனைடெட் நேஷன்ஸ் என்கின்ற அமைப்பின் சார்பாக இந்த அம்மா போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, யுனைடெட் நேஷன்ஸ் உடைய ஜெனரல் செக்ரட்டரியாக வந்து அன்டோனியோ குட்ரோஸ் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார். அவருடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் எதுவும் இந்த சம்பந்தமாக பேசினாங்களா, உங்க மேல சாங்ஷன்ஸ் விதிக்கப்பட்டிருக்கிற இது குறித்து எதுவும் கவலை தெரிவித்தாரான்னு சொல்லி கேட்டா, யாரும் இதுவரை கவலை தெரிவிக்கவில்லை, யாரும் இதுவரை எங்களிடம் பேசவில்லை, இதற்கு முன்னரும் பேசியதில்லை, இப்போதும் பேசவில்லை, இனிமேலும் அவர்கள் பேசப்போவதில்லை, அவர்கள் பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவும் இல்லை. நான் ஒரே ஒரு கோரிக்கையை தான் யுனைடெட் நேஷன்ஸ்க்கு முன்னாடி வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். யுனைடெட் நேஷன்ஸ் என்கின்ற அமைப்பு யுனைடெட் நேஷன்ஸாக இருக்க வேண்டுமே தவிர்த்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவாக மாறிவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து இந்த வார்த்தைகளை வந்து பதிவு செய்யறாங்க. இதுல நாம நிறைய யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஏன்னு கேட்டா, UNRWA என்று அழைக்கப்படக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்வதற்காகவே இருக்கக்கூடிய அமைப்பு முழுவதுமாக நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் முழுவதுமாக நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், நர்சுகள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். அங்கே பிள்ளைகளுக்கு உணவு கொடுப்பதற்காக காத்திருக்கக்கூடிய நேரத்தில் கூட சுட்டுக் கொல்லப்படக்கூடிய ஒரு அயோக்கியத்தனம் என்பது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அதை குறித்து ஒரு வார்த்தையும் பேசாத யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திய ஒருவருக்கு மேல தடைகளை விதிக்கிறார். அவர் வந்து அந்த விஷயத்தை சொல்றார், நான் இந்த சம்பவத்தை சொல்வதன் மூலமாக அந்த நிறுவனங்களினுடைய வியாபாரத்தை கெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம் இல்லை. அவர்கள் வியாபாரம் செய்யணும். அவரை பொறுத்தவரையில அவர் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரியும் தெரியல. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இருக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்றேன். பொதுவாக வந்து ஒரு மனநிலையில எல்லாம் பேசுவாங்க, கார்பரேட்டுகள் என்றாலே எதிர்க்கக்கூடிய மனநிலையில் சிலர் இருக்கிறார்கள் என்று சொல்லுவாங்க. அவருடைய பேச்சு அப்படியும் தெரியல. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டா, நான் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை விசாரியுங்கள், விசாரித்து உண்மை இருந்தால் நடவடிக்கை எடுங்க, இல்லை என்றால் மறுத்து விடுங்கள், நான் சொல்வது ஒவ்வொன்றும் ஆதாரங்களினுடைய அடிப்படையில் சொல்கிறேன் என்று அந்த அம்மா வந்து சொல்றாங்க. இந்த நேரத்தில் 4 நாட்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு இன்னைக்கு ஊர் திரும்பி இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய வேலைகள் வந்து காசாவில் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஹமாஸ் என்பதை அழித்து விட்டோம் என்று அவர்கள் மார்தட்டக்கூடிய அளவிற்கு அங்கு சூழல் இருப்பது போன்று தெரியவில்லை. சமீபத்தில் கூட 2 நாட்களுக்கு முன்னர் கூட அங்கே இருக்கக்கூடிய ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரர் கொல்லப்பட்டு இருக்கிறார். பலர் வந்து அங்கே இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் பல பேர் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவர் சமீபத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஹமாஸினுடைய ராணுவ பலம் அக்டோபர் 7 போர் தொடங்கும் போது எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவிற்கு மீண்டும் இருக்கிறது என்று சொல்றாங்க. அப்ப எங்க தான் அவங்களுக்கு நடக்குது என்று ஒன்றும் புரியவில்லை. இவர்கள் இத்தனை குண்டுகளை போட்டு இத்தனை பேரை கொன்று குவித்ததற்கு பிறகும் கூட அங்கே மக்கள் சேருகிறார்கள் என்றால், நியாயவான்களாக இருந்தால் இந்த போரை நிறுத்துவதற்கு இவர்கள் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். மக்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அமெரிக்கா என்பது இஸ்ரேலோடு கைகோர்த்து கொண்டு இந்த படுகொலைகளில் முக்கிய பங்களிப்புகளை செய்யாமல் நேர்மையாக நடந்து கொண்டு யுனைடெட் நேஷன்ஸை நேர்மையாக நடக்க அனுமதித்து இந்த விஷயத்தில் தவறு செய்தவர்களை தண்டித்து பாலஸ்தீனம் என்கின்ற ஒரு நாடுக்கு ஒரு தேவையான சுய அதிகாரத்தை வழங்கி அதை ஒரு நாடாக அறிவிப்பதற்குண்டான வேலைகளை செய்ய வேண்டும். போர் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். போர் ஒப்பந்தமும் நீண்டு கொண்டே இருக்கு. போர் ஒப்பந்தமும் முடியாமல் நீண்டு கொண்டே செல்லக்கூடிய ஒரு சூழல். அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல்ல போய் கொண்டு இருக்குது. நான் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா போரையும் நிறுத்தினேன். ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி சொன்னேன் இந்தியா பாகிஸ்தான் போர் நின்றுச்சு, இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி சொன்னேன் நைஜீரியாவில் போர் நின்றுச்சு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் பாலஸ்தீனா போரை நிறுத்துவதற்கே நீ ஒரு நாள் எடுத்துக்கொள்கிறார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட வேண்டியது. எந்தவித பயமும் இல்லாமல், ஒரு பெண்ணாக இருந்தும் அதை குறித்து எந்த கவலையும் இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல் அந்த பெண் பேசி இருக்கிறார். அவருக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கிறோம். அவருடைய விஷயங்கள், அவருடைய உழைப்பு, அதற்கான கூலி அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனைகளோடு நாம் இந்த நிகழ்ச்சியை முடிவு செய்து கொள்கிறோம். வாஹிருதுவான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر، الله أكبر.